நேயர்களே, இந்த கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டு வழியாக வந்து வரலாம். ஒன்று வந்து பெரிய தோட்டம் கடை வழியாக வந்தீங்கன்னா பிரியாணி கடையில் லைனாக இருக்கும். அதில் வந்து சிடிசி கார்னர்ல இருந்து ஒரு 100 மீட்டரில் வந்து அத்தா பிரியாணி பக்கத்தில் தான் இந்த RRR கடை வந்து லொக்கேஷன் ஆகிருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த பக்கம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா சவுத் போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி லெஃப்ட் சைடு திரும்பினீங்கன்னா அங்கேருந்து ஒரு 100 மீட்டரில் வந்தீங்கன்னா அத்தா பிரியாணி கடை ஒட்டி தான் இந்த RRR கடை அமைஞ்சிருக்குது. அன்பு நேயர்களே, இன்னைக்கு நம்ம ஏஎஸ் ஈசா மொபைல் கேர் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, RRR என்ற ஒரு ஜூஸ் கடைக்கு வந்திருக்கிறோம். புதுசாக இது லொக்கேட் ஆயிருக்குது. இந்த கடை வந்து நேத்தா ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பிரியாணி கடையோட இது ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பிரியாணி சாப்பிட வந்தாலுமே ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாமே வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ ஜூஸோட இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான ஜூஸ்கள் கொடுக்குறாங்க. ஃபலூடா கொடுக்குறாங்க. அது போக வந்து மில்க் ஷேக்கு, அப்புறம் மொஜிட்டோ, இன்னும் என்னென்ன ஜூஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த கடையில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணீங்கன்னா மட்டுமே தான் அந்த ஸ்பெஷல் உங்களுக்கு ஜூஸை நம்ம காட்டுவோம். எங்கள் கேரளாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திருப்பூர்லேயே வந்து கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம RRR கடையில் தான் வந்து இந்த ஜூஸ் கொடுக்குறாங்க. இந்த ஜூஸோட எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே காட்டுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த ஜூஸோட ஸ்பெஷலிஸ்ட் என்ன இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல முடியும். நான் வாங்க போய் பார்ப்போம். இதுதான் வந்து இந்த அவுல் மில்க் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கேரளால ரொம்பவுமே ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஐட்டம். இது நம்ம திருப்பூர்ல இப்போ முதல் முறையாக RRR என்ற ஒரு கடையில வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதோட டேஸ்ட் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. அட்டகாசமான டேஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பரா இருக்குது. இது நான் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேரளால தான் வந்து இதை அவுல் மில்க் சாப்பிட்டோம். ரொம்பவுமே இந்த அவுல் மில்க்கு ரொம்பவுமே டேஸ்டா இருக்குது. ரேட் என்ன ரேட்னு கேட்டலாம். இது ரேட் என்ன rate? இந்த அவுல் மில்கோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 40 ரூபாயிலிருந்து 120 ரூபா வரை இருக்குது. அது வந்து பட்ஜெட் பொறுத்து எல்லாரும் மக்களும் சாப்பிடணும் ஒரு எண்ணத்துல வந்து இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. 40 ரூபாயில இருந்து 120 ரூபாயில இருக்குது. டேஸ்ட் வழியாக பார்த்தா ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. கண்டிப்பா இந்த வழியா வந்தீங்கன்னா நம்ம கடைக்கு வாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ரெஃபர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லிக்கோங்க. என் வீடியோ உடனுக்குடனே தெரியணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து நீங்க பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட சந்திப்பது உங்கள் ஏஎஸ் ஷேக்.